அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குப்தர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் தேர்வெளியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். இந்த ஸ்ரீகுப்தர் மகாராஜா அப்படின்னு அழைப்பாங்க. இரண்டாவது வினா, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹரிசேனர். பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் ஹரிசேனர். இந்த அமரசிம்மர் இயற்றிய நூல் என்ன பார்த்தீங்கன்னா அமரகோஷம். அமரசிம்மர் இயற்றிய நூல் அமரகோஷம். மூன்றாவது வினா, அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர். அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சுஸ்ருதர். நாலாவது வினா, முதலாம் சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் எந்த இடத்தில் உள்ளது? ஒரு முக்கியமான வினா, முதலாம் சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்பு தூண் எந்த இடத்தில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மெக்ரோலி என்ற இடத்தில் உள்ளது. ஐந்தாவது வினா, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று. ஒரு முக்கியமான வினா, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலகாபாத் தூண். சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று அலகாபாத் தூண். ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். ஏழாவது வினா, யாருடைய பயண குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகளை வழங்குகின்றன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாகியான். எட்டாவது வினா, ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாணர். ஹர்ஷ சரிதம் என்ற நூலை இயற்றியவர் பாணர். ஒன்பதாவது வினா, ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் காளிதாசர். பத்தாவது வினா, கபத சரகா என்பதன் பொருள் என்ன? கபத சரகா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மேய்ச்சல் நிலம். கபட சரகா என்பது மேய்ச்சல் நிலம். இந்த குடியிருக்க தகுந்த நிலம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பயிரிடக்கூடிய நிலத்தை வந்து சேத்ரான்னு சொல்லுவாங்க. தரிசு நிலத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கீழான்னு சொல்லுவாங்க. 11வது வினா, சியூகி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சியூகி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். சியூகி என்ற நூலின் ஆசிரியர் யுவான் சுவாங். 12வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமாரகுப்தர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. 13வது வினா, சீன பயணி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இது ஒரு முக்கியமான வினா. சீன பயணி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். 14வது வினா, யாருடைய படையெடுப்பால் குப்த பேரரசு வீழ்ச்சி அடைந்தது? யாருடைய படையெடுப்பால் குப்த பேரரசு வீழ்ச்சி அடைந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹீனர்கள் படையெடுப்பால். 15வது வினா, சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் காளிதாசர். 16வது வினா, அஜந்தாவில் உள்ள குகை சிற்பங்களும் ஓவியங்களும் யாருடைய காலத்தவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குப்தர் காலத்தவை. 17வது வினா, யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது? ஒரு முக்கியமான வினா. யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 18வது வினா, நாகானந்தம், ரத்னாவளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நாகானந்தா, ரத்னாவளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஹர்ஷர். 19வது வினா, இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்த வினாவை அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர். 20வது வினா, விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். 21வது வினா, தாம் வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்ட குப்த அரசர் யார்? தாம் வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்ட குப்த அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர். 22வது வினா, இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் காளிதாசர். 23வது வினா, மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்த குப்த அரசர் யார்? ஒரு முக்கியமான வினா. மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்த குப்த அரசர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாலாதித்யர். 24வது வினா, ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்? ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை தன்வந்திரி. 25வது வினா, நவரத்தினங்கள் என்ற அறிஞர்கள் அவை யாருடைய காலத்தில் இருந்தது? ஒரு முக்கியமான வினா. நவரத்தினங்கள் அவை யாருடைய காலத்தில் இருந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். நவரத்தினங்கள் இரண்டாம் சந்திரகுப்தர். 26வது வினா, பரதநாட்டிய ஆசான் யார்? பரதநாட்டிய ஆசான் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பரத முனிவர். பரதநாட்டிய ஆசான் பரத முனிவர். 27வது வினா, முத்திர ராட்சசம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? முத்திர ராட்சசம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விசாகதத்தர். முத்திர ராட்சசம் என்ற நாடகத்தை இயற்றியவர் விசாகதத்தர். 28வது வினா, சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படுவதற்கான உண்மையான காரணங்கள் குறித்து விளக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆரியப்பட்டா. 29வது வினா, மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சூத்திரகர். மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் சூத்திரகர். 30வது வினா, பயணிகளின் இளவரசன் யார்? ஒரு முக்கியமான வினா. பயணிகளின் இளவரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். 31வது வினா, பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஷ்ணுவர்மா. 32வது வினா, 18 புராணங்கள் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? 18 புராணங்கள் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குப்தர்கள் காலத்தில் தொகுக்கப்பட்டது. 33வது வினா, சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் யார்? சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குமாரகுப்தர். சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் குமாரகுப்தர். 34வது வினா, குப்தர்களின் பேரரசு டேஸ் எனப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. குப்தர்களின் பேரரசு டேஸ் எனப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தேசம் அல்லது புக்தி என்று அழைக்கப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. 35வது வினா, வாகாடக இளவரசனுக்கு தன் மகள் பிரபாவதியை திருமணம் செய்து கொடுத்த குப்தர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். 36வது வினா, அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் யார்? ஒரு முக்கியமான வினா. அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரிசேனர். அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் ஹரிசேனர். 37வது வினா, தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் யார்? தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வசுபந்து. 38வது வினா, சேத்ரா என்பதன் பொருள் என்ன? சேத்ரா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வேளாண்மைக்கு உகந்த நிலம். சேத்ரா என்பதன் பொருள் வேளாண்மைக்கு உகந்த நிலம். 39வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் முறையான அகழாய்வு ஆரம்பித்த வருடம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1915. 40வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் பக்தியார் கில்ஜியின் படைகளால் அழிக்கப்பட்ட ஆண்டு? நாலந்தா பல்கலைக்கழகம் பக்தியார் கில்ஜியின் படைகளால் அழிக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1200. 41வது வினா, குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது? இது ஒரு முக்கியமான வினா. குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாமிரலிப்தி. 42வது வினா, தோரமானா மற்றும் மிகிரகுலா என்பவர் யார்? தோரமானா மற்றும் மிகிரகுலா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹீன ஆட்சியாளர்கள். தோரமானர் மற்றும் மிகிரகுலர் ஹீன ஆட்சியாளர்கள். 43வது வினா, குப்தர் காலத்தில் விளைச்சலில் அரசன் பெறும் 1/6 பங்கு வரியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாகா. 1/6 பங்கு பாகா. இந்த ஹிரண்யா என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு விதிக்கப்படும் வரி தான் ஹிரண்யா. 44வது வினா, குப்தர் காலத்தில் உழவர்கள் கட்டும் கலப்பை வரியின் பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஹலிவதரா. 45வது வினா, பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் சமுத்திரகுப்தர். 46வது வினா, கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் யார்? கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். 47வது வினா, நாணயங்களில் முதன் முதலில் இடம்பெற்ற குப்த அரசர் வடிவம். நாணயங்களில் முதன் முதலில் இடம்பெற்ற குப்த அரசர் வடிவம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலில் இடம்பெற்ற குப்த அரசர் ஸ்ரீகுப்தர். 48வது வினா, குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். 49வது வினா, முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார்? ஒரு முக்கியமான வினா. முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். கடைசி வினா, குப்தர்களின் அலுவல் மொழி எது? இந்த கொஸ்டினை அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. குப்தர்களின் அலுவல் மொழி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். குப்தர்களின் அலுவல் மொழி சமஸ்கிருதம். நண்பர்களே, நம்ம குப்தர்கள் டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் தேர்வுகளில் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.